எங்கட வீட்டுகளில் இருக்கிற பழைய மக்களை பார்த்தா எங்களுக்கு விளங்கும், அவங்க வந்து எப்படின்னு சொன்னால் நல்ல அமல்களோட இபாதத்தோட அதிக அதிகமாக அமல்கள் செஞ்சு கொண்டு இருந்துச்சோம், சரியோ. ஆனால் அதை இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்து மக்களை பொடிய மரங்களை பார்த்தா எப்படின்னு சொன்னால் அது பிதுஅத் இது பிதுஅத்னு செல்லி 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 மக்களை அந்த அமலை விட்டும் இபாதத்தை விட்டும் ரொம்ப ரொம்ப தூரமாக்கி இப்போ அவங்களோட இபாதத்தை வந்து ஜீரோ அந்த அளவுக்கு வந்து நின்றுச்சு. இப்போ யாசின் ஓதினா அது பிதுஅத், ஒரு சூரத்துல் ஃபாத்திஹா ஓதினா அது பிதுஅத், ரொட்டி ஒன்று சதக்காவா கொடுத்தா அது பிதத், எல்லாம் பிதத் பிதத் பிதத். அதை செஞ்சா பாவம், யாசின் ஓதினா பாவம், ஃபாத்திஹா ஓதினா பாவம். அப்போ இந்த அமலை எப்பயும் செய்தது யாசின் அப்போ எப்போக்கா ஓதணும்? ஆ அப்போ பராத்தாண்டு யாசின் ஓதப்படாதுன்னு சொன்னா பராத்துக்கு அடுத்தாண்டு யாசின் ஓதினா பாவம் இல்லையோ? இப்போ பராத்தாண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாலும் சொல்லிக்க யாசின் ஓதினா பாவம் என்று சொல்லி இப்போ ஷஹபான் பதி பராத்துடிங்களே, இப்போ பராத்தன்னு சொல்றது வந்து விடுதலை என்ற அர்த்தமே. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொல்லிச்சு ஷஹபான் பதினஞ்சுன்னு சொல்லித்த. இப்போ ஷஹபான் பதினஞ்சாம் தேதியில வந்து பதினஞ்சாம் நாள்ல வந்து அல்லாஹ் இந்த மக் நிறைய மக்களை வந்து நரகத்திலிருந்து விடுதலை செய்யுது. அப்போ அது வந்து எல்லாருக்கும் தெரியும், அது அந்த ஹதீஸ் எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த நாள்ல ஒரு யாசனச்சரி ஓதி அமல தே அந்த யாசனச்சரி ஓதி நன்மையை தேடிக்கொண்டு நாங்களும் அந்த விடுதலையிலிருந்து இந்த விடுதலை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி மக்கள் செஞ்சுக்கணும் வந்த அந்த அமலை அது செஞ்ச பாவம் பாவம் பாவம்ன்ட்டு அவங்க இல்லாம ஆக்க தடமாறுறது வந்து எந்த நோக்கத்துக்காக எனக்கடா விளங்குறது இல்லை. என்னன்னு சொன்னா இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னத்தை தான் செய்யணும்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க எப்பயாலும் எந்த இடத்துலயாலும் சொல்லிக்கோ ஷஅபான் பதினஞ்சில வந்து யாசின் ஓதினா அது பாவம், அது பித்அத், அது நரகத்துக்கு கொண்டு போய் ஷேக்கியா என்று எப்பயாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க சொல்லிச்சியோ. அப்ப செல்லாத ஒன்றை இவங்களாவே அதை நரகத்துக்கு கொண்டு போறோண்டு இவங்களாவே அந்த செல்றதாக இருந்தேன்னு சொன்னா அப்ப இதோட எவ்வளவு பெரிய பாவமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க பாவம்னு செல்லாத ஒன்றை இவங்க பாவமாக்கினு சொன்னா அது பாவம் என்று இஸ்லாத்துல பாவம் அப்படின்னு ஒன்று செல்றதாக இருந்தால் அது எவ்வளவு பெரிய ஒரு இந்த அவங்க பெரிய ஒரு பாவத்தை அவங்க சுமந்து கொண்டுச்சு. அதை யோசிச்சு பார்க்கறது இல்லை. நிறைய இளைஞர்களை ஈமான விட்டு தூரமாக்கி இந்த இபாதத்துக்களை விட்டு தூரமாக்கி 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 இப்போ அவங்க வந்து உலக சம்பந்தமான விடயங்கள்ல அதிகமான ஆர்வம் காட்டி கொண்டுச்சு இபாதத்தை விட்டு தூரமாகி. அப்போ இப்போ எங்களுக்கே விளங்குற வந்து இப்போ பழைய மக்கள் இப்போ நாங்கள் பார்த்துக்கொண்டு அவங்க வந்து இந்த மாதிரியான அமல்கள் நிறைய செஞ்சு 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 இருந்து மாஷா அல்லாஹ் அவங்களை நீங்களே கண்டிருச்சும் அவங்க களிமாவோட வஃபாத்தான சம்பவம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ நானே எத்தனையோ முறை கண்டிச்சு எங்களோட குடும்பத்திலே நாங்கள் கண்டிச்சு களிமாவோட மூத்தாகிறது. அப்போ ஒருத்தர் வந்து களிமாவோட மூத்தாகிறதாக இருந்தா அப்போ அவர் வந்து முஷ்ரிக்காக இருந்தா அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுக்கியோ, அவர் அந்த ஷிர்கு செஞ்ச ஒருத்தராக இருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் வந்து அவருக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கியோ இல்லை. அப்ப அவர் வந்து நல்ல இபாதத்சாலியாக இருந்த ஒருத்தராக இருந்தா தான் அவருக்கு வந்து அல்லாஹ் இந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குது, களிமாவோட வஃபாத்தாகிற ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறது. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் மல்வானையில வந்து ஒருத்தர் வந்து சுஜூதுல வஃபாத்தான எப்படி என்ன சொன்னா இந்த வெள்ளிக்கிழமை அவங்க இமாமாக தொழுவிச்சு கொண்டு இருச்ச நேரத்துல அவர் வந்து சுஜூத்ல வஃபாத்தான. அவர் வந்து இந்த தகவத் பேசிக்கொண்டு பித்அத் பேசிக்கொண்டு இந்த வரல, அவர் வந்து மாஷா அல்லாஹ் தரீக்கத் அமல்களை ஈடுபட்டு கொண்டு இருந்த ஒருத்தர் தான் அல்லாஹ் இந்த மாதிரியான ஒரு பாக்கியத்தை உயர்ந்த ஒரு வஃபாத்தை இந்த சிறந்த ஒரு மையத்தை அவரே கொடுத்து. அப்ப இந்த மாதிரியான அந்த பாவமான ஒரு செயலை அவர் செஞ்சிருந்தேன்னு சொன்னா அல்லாஹ் அவரே கொடுக்கோ இல்லை. இப்போ நான் சொல்ற நோக்கம் என்ன சொன்னா, மக்களை வந்து இந்த காலத்துல இருக்கிறவங்க இந்த ஈமானை விட்டு தூரமாக்கி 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 ஈமான அந்த இஸ்லாத்தை விட்டு அப்படின்னா இஸ்லாம் என்ற பேர்ல அவங்க இருச்சிய, ஆனா அவங்க வந்து இந்த இபாதத்துகளை விட்டு ரொம்பவே தூரமா போய்த்து கொண்டிருச்சு. இப்போ உங்களுக்கே விளங்கிச்சோம் நெருப்பு. இப்போ இதுல வந்து மிச்சம் சிக்காகிறது வந்து பொதுமக்கள் தான். மாஷா அல்லாஹ் இப்போ இன்றைக்கு வந்து ரெண்டாம் தேதியே ஆ ஹிசாப் கணக்கு படியில புற பார்த்து இந்த புற பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கு வந்து இன்றைக்கு மஹரிபுக்கு பிறகு பராத் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கு ரெண்டாம் தேதி பராத் ஸ்டார்ட் ஆகி நாளைக்கு நோன்பு. அதே புற பார்த்து இந்த பிடிக்கிறவங்களுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மஹரிபுக்கு பிறகு இந்த பள்ளிகளில் விசேஷங்கள் இருக்கும். நாளண்டைக்கு வியாழக்கிழமை, வியாழக்கிழமை ஞாபகம் இல்லை, நாளண்டைக்கு வந்து அவங்களுக்கு வந்து நோன்பு. இப்போ இந்த மாதிரியான அமல்களை நாங்கள் விட்டு தூரமாகி தூரமாகி போறதுனால எங்களுக்கே விளங்குறாச்சும் எவ்வளோ பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இப்போ முந்தி செஞ்சு கொண்டு வந்த அமல்கள் எல்லாம் இப்போ இல்லாம இப்போ அப்படின்னா ஆக்களுக்கு வந்து இப்போ யாசினே ஓத தெரியா, நிறைய பேருக்கு யாசினே ஓத தெரியா. ஏன்னா யாசின் முந்தி நிறைய இடங்களை வந்து யாசின் ஓதப்படணும், நிறைய நாட்களை யாசின் ஓதப்பட்டு கொண்டிருந்தேன். இப்போ அந்த யாசின் என்ற அமலே நிறைய பேருக்கு ஓத தெரியும், எனக்கு குர்ஆனே எடுக்கிற இல்லை. அப்போ யாசின் இந்த கோதினா பிது, நாளை கோதினா பிது, அப்போ எப்பயும் நாங்கள் அந்த அமலை செய்யணும். எப்பயும் சூரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓதணும். எப்பயும் சிக்கிர சிக்கிர மஜ்லிஸ் போய்த்தா தப்புன்னு எப்போ நாங்கள் எப்படி சிக்கிர செய்யணும்? வாங்குக்கு முன்ன செலவாத்து அந்த செலவாத்து இந்த செலவாத்து எல்லாம் தப்புன்னு அப்போ எப்போ நாங்கள் செலவாத்து செல்லணும்? அப்போ ரொட்டி ரொட்டி கொடுத்தா இதுன்னு சொன்னா அப்போ எப்போ நாங்கள் அந்த ரொட்டிகளை இது மாதிரியான சதக்காக்களை கொடுத்து நாங்கள் நன்மையை தேடிக்கணும். அப்போ எப்போ செய் இப்போ நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் தான், எல்லாரையும் எங்களுக்கு திருத்த போகல. ஏண்டா கடைசி காலம் வரப்போக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் சொல்லிச்சு உண்மையான ஈமான் உள்ள முஸ்லீம்கள் குறையுதுண்டு. இப்போ எல்லாருக்கும் தெரியும் இது வந்து கடைசி காலம்னு சொல்லி. அதனால எங்களுக்கு எல்லாரும் திருத்தலா, நாங்கள் நாங்கள் எங்களோட ஈமானை பாதுகாத்து கொண்டு இருந்தா போதும். இந்த மாதிரியான அப இபாதத்தில் விட்டு நாங்கள் தூரமாகாம இந்த மாதிரியான இபாதத்துக்கள் நாங்கள் எங்களால் ஏண்டிய அளவு நாங்கள் செஞ்சு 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 நன்மையை தேடிக்கொள்ளணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அவ்வளோதான் கவலைப்பட வேண்டிய நிலைமை வார. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் சொல்லிச்சு கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வர, எப்படிப்பட்ட கூட்டம்னா பேசினா குர்ஆன் ஹதீஸ் எப்போ பார்த்தாலும் குர்ஆன் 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 ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ் தானே பேசுறது. ஆனால் அவங்களோட ஈமான் தொண்டைக்குழி கீழே இறங்குற இல்லை. அப்படிப்பட்டவங்கக்கிட்ட நாங்கள் சிக்காகாம நாங்கள் எங்களோட வழியிலே நாங்கள் பெய்த்து இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு அல்லாஹ் காட்டி தந்துச்சு. எங்களோட முன்னோர்கள் வந்து அம்மா செஞ்சவங்க மாஷா அல்லாஹ் நல்ல இந்த களிமாக்கள் களிமாக்களோட நல்ல மையத்துகளை அவங்க அடைஞ்ச சம்பவங்கள் நாங்கள் நிறைய பார்த்துச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் அந்த மாதிரி மையத்தை அடையணும்னு சொன்னா நாங்கள் அவங்களோட வழியில தான் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் போகணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குர்ஆன் ஹதீஸ்ன்னு பேசுறதா இருந்தான்னு சொன்னா அப்போ இதுக்கு முன்னுக்கு இருந்தவங்க நான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றாம வேறொரு வேதத்தை பின்பற்றின இல்லை, அவங்களும் குர்ஆன் ஹதீஸ் தான் பின்பற்றின. அவங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்றின முறை தான் சரியான முறை. இப்பீச்சே அவங்க குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற முறை பிழை. அவங்களுக்கு அந்த இப்போ குர்ஆன் ஹதீஸை எழுபத்தி மூணு கூட்டம் வந்து குர்ஆன் ஹதீஸை தான் பின்பற்றுறது. ஒருத்தருமே வந்து இன்னொரு வேதத்தை வந்து பின்பற்ற இல்லை. எழுபத்தி மூணு கூட்டம் வந்து குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி அதில் எழுபத்தி ரெண்டு கூட்டம் நரகத்துக்கு போறோம்னு சொன்னா அப்போ குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற முறையில தான் பிழை இருந்துச்சு. அப்போ நாங்கள் கட்டாயம் விளையும் கொள்ளணும். எங்களை முன்னோர்கள் இமாம்கள் எங்களை குர்ஆன் ஹதீஸை சரியான முறையில பின்பற்றி தந்திருச்சு, பின்பற்றி காட்டுச்சு, இப்படித்தான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும்னு சொல்லி. அப்ப நாங்க அவங்களோட முறைப்படி தான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும். இப்ப ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு கூட்டம் வந்து இல்லை இப்படித்தான் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றணும்னு சொன்னு சொன்னா இப்ப எங்களுக்கே விளங்கிற. அப்ப அந்த நடுவில் இருந்த அந்த பெரிய கெப்புக்கு பிறகு இவங்க வந்துச்சுன்னு சொன்னா அப்ப இவங்க சொல்றது சரியா இல்லாட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இந்த தொடர்புகளோட அதாவது அந்த காலகட்டத்தோடு இருந்து வந்தவங்க இமாம்கள் சொல்லி குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற சரியானது இப்ப மக்கள் நீங்க தான் விளங்கி கொள்ளணும். அதனால கட்டாயம் உங்களை உங்களுக்கும் ஒரு புத்தி இருச்சு, அந்த புத்தியை பாவிச்சு நீங்க நடந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.